இன்னைக்கு நம்ம Raayan படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுக்கு ஒன்லைன் சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட கேட்பேன், நீங்க சொல்லுங்க ஸ்டோரி. ஒரு ஒன்லைன் சொல்லிடுறேன் இந்த மாதிரி
என்னடி சொல்ற?
ஸ்டோரியே இதுல சொல்றதுக்கு இல்ல ப்ரோ. இப்ப நீ சொல்லிடுவ.
ஸ்டோரி இல்ல. ஆமா, ஒன்லைன்றது ஸ்டோரி சொல்ல மாட்டேன் நானு.
ஒரு குடும்பத்துல 3 பசங்க, அவங்க குடும்பத்துல ஒரு பொன் குழந்தை புதுசா பிறக்குது.
பொண்ணு பிறக்குது.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரகிள் பாக்குறாங்க. அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து ஒரு இடத்துக்கு போறான். அந்த இடத்துல இருந்து 2 கேங்ஸ்டர் இருக்காங்க. அந்த கேங்ஸ்டர் கடையில இருக்கிற பிரச்சனையை எப்படி டீல் பண்றான், அதுல எப்படி மாட்டிக்காம போயிட்டு இருக்கான்றதான் கதை.
ஆமா, கேங்ஸ்டர் கூட டீல் பண்றான் கதை.
ஸோ நாங்க பார்த்ததுல எங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்றத மட்டும் ஷேர் பண்றோம் அப்படின்றத சொல்லி முடிச்சுக்கோம்.
இதுதாங்க கதை,
அடங்கொம்மால.
முடிஞ்சா
அவ்வளவுதான். உன் வாயில இருந்து எடுக்க வைக்கிறது நீ சொல்லிட்ட, அதான் கதை. உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க, மூவில பிடிச்சது.
பிடிச்சதுன்னா DOP நல்லா இருந்துச்சு. DOP நல்லா இருந்துச்சு அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்குமே நல்லா இருந்துச்சு. அந்த Colorist ஒர்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரஹ்மானோட ஒர்க் நல்லா இருந்துச்சு.
DOP ப்ரோ.
இதுதான்.
டிஓபின்றது வந்து போட்டோகிராஃபி, சினிமாட்டோகிராஃபி, வீடியோ எடுக்கிறாங்கல்ல, ஸோ அதான் DOP. அந்த ஆங்கிள் அவர் வச்சிருந்ததா இருக்கட்டும். அதே மாதிரி வந்து ஒரே கலர் டோன்ல எடுத்துட்டு போயிருந்தாங்க. பிளாக்கும் ரெட்டுன்றதான் அவங்களோட டோனாவே இருந்தது. ஸோ படம் ஆரம்பிச்சது ஃபுல்லா பிளாக்ல போச்சு. அப்புறம் அந்த ரெட்டுன்றது வந்து அந்த பேக்ரவுண்ட்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ரெட்டு இருந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதான் அவங்கள பேசிக்கா கொண்டு போயிருந்தாங்க. ஸோ உனக்கு எது பிடிச்சிருந்துச்சு படத்துல?
எனக்கு வந்து அந்த AR Rahman பாட்டுல ஒரு அது என்னது என்ன பாட்டது
அடங்காத சுரந்தான்
கடைசியில அந்த AR Rahman ஒரு வாய்ஸ் கொடுக்கும் போது அந்த ஹீரோயினை காட்டும் போது அந்த ஒரு லுக்கு சமம்
உசுரே நீதான். அந்த ஆங்கிள் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஸ்லோவா அந்த ஒரு பாப்பாரு அந்த தனுஷோட.
ஸ்லோ மோஷன். அதுக்கப்புறமே முன்னாடி ஒரு ஃபைட்டிங் சீன்ல ஒரு 3 பேர், அவங்க 3 பேர் வந்து ஒரு கேங்ஸ்டர் மாதிரி வருவாங்க. அந்த
ஆமா
அங்க ஆனா லைட்டா அந்த அசுரன் ஷேடோ இருந்துச்சு.
சீனுமே கொஞ்சம் அல்ட்ரா.
அந்த ஒரு சீன் லைட்டா அந்த அசுரன் ரிமைண்ட் பண்ணிட்டு தான் போச்சு.
ஆமா ஆமா, அந்த இன்டர்வல் அந்த பிளாக்ல
ஐ மீன் என்னதான் இருந்தாலும் அதுல ஒரு கூஸ்பம் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்னு ஒண்ணு இருக்குல்ல. ஐ மீன் அது ஒரு தியேட்டர்ல இருந்து பாக்க.
அது அது வந்து எதனாலனா அவங்க அந்த அதான் DOP தான் அதுக்கு ரீசன். ஸோ அந்த வாட்டர் எஃபெக்ட்டுமே யூஸ் பண்ணியிருந்தாங்க. வாட்டருமே ஸ்டாப் ஆச்சு. dhanush மூவ் ஆயிட்டே இருந்தாப்புல. ஆனா வந்து அந்த ஃபைட்டர்ஸும் அந்த வாட்டர் எஃபெக்ட்டுமே அப்படியே ஸ்டாப் ஆகி இவர் மட்டும் மூவிங்ல இருந்தாப்புல. அது
அதே மாதிரி dhanush க்கு மட்டும் அந்த இடத்துல ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்துருந்தாங்க. 3 பேர் இருந்தாங்க. அந்த 3 பேர்த்துல dhanush மட்டும் ஒரு ஃபோக்கஸ் வச்சிருந்தாங்க. ஸோ 2 பேர் வச்சிருந்திருக்கலாம். சரி உள்ள வந்து சண்டை போடுறாங்கல்ல, அதுக்காக வச்சிருந்திருக்கலாம், கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்.
வச்சிருந்து அவர் தானே அந்த ஐடியா கொண்டு வந்தது, அவர் தானே. ஸோ அவர் தான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறாப்புல. ஸோ இவங்க அவர் சப்போர்ட் பண்ணதான் போனாங்க. ஸோ அவங்க இதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் பண்ணது கிடையாது. ஸோ அதனால பேசிக்கா அவருக்கே பவர். ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் அந்த கதையில வர்றது இருக்குல்ல. ஸோ இவர் வந்து மெயினா நிக்கிறாப்புல. ஸோ இவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் தான். ஸோ அதனால அவங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்ல, மேபி அதனால இருக்கலாம்.
ஸோ அவங்க தங்கச்சியோட ரோல் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு ரோலா இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஆக்டிங் இல்லை, ரொம்ப இல்லை, செம்ம ஆக்ட் பண்ணி ஆக்டிங்ஸ் வேற அந்த இடத்துல.
மேபி கதைக்கு இல்ல அந்த கதைக்கு வந்து மேபி வேற யாரும் போட்டிருந்தா கூட
என்னென்ன சொல்றான் பாருங்க.
வந்திருக்காது சீரியஸா. ஏன்னா அவங்களோட ஆக்டிங்குமே சரி, அது எப்படி சொல்றது,
அந்த தலைவன் ஒண்ணு சொன்னாப்லையே, அந்த இடத்துல மட்டும் அந்த சிஜி இல்ல வச்சிருக்க வேணாமோ.
பெரிய சீன் இருந்ததுன்னா அவன் சிஸ்டருக்கு போன அந்த சிட்டி வந்து அவன் மேல கண்டினியூ பண்ற கிளாசினஸ் அந்த இடத்துல ஸ்பான் பண்ற ஃபீல் இருந்துச்சு.
ஆமா ஒரு சிஜி ஒர்க் வரும் அது. ஸோ அதே வந்து அதே ஃப்ரேம் தான்.
அதே மாதிரி லாஸ்ட்லயுமே
ஸோ அதே மாதிரி சிஜி ஒர்க் கிடையாது, ஆனா அது ஷேடோல கொண்டு போயிருப்பாங்க. ஸோ dhanush அவங்களை காட்டும் போது கிளைமேக்ஸ்ல அது வந்து பின்னாடி பெயிண்டிங். ஸோ அது வந்து வில்லன் பார்க்கும்போது அது அந்த ஸ்மோக் எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அதுல வரும்.
அது ஓகே, அது ரீசனபிளா இருந்துச்சு.
இது வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் பார்த்து பண்ணிருக்கலாம்.
அது ரெண்டு இடத்துல ஒரு மாசான ஒரு என்ட்ரி dhanush கொடுத்துருந்தாங்க. அதுவுமே கொஞ்சம் அது எப்படின்னா என்ட்ரின்னு இல்ல, சம்பவம் நடக்குது, சம்பவம் நடக்கும் போது ஒரு ஒரு ஸ்பாட்ல கூட்டிட்டு வரும்போது ஒரு தனித்தனியான ஒரு என்ட்ரில ரெண்டு டைலாக் தான் பேசினாரு.
அந்த
அதோட இதுவுமே சூப்பரா இருந்துச்சு,
அப்போ இந்த இதுல பெருசா dhanush டைலாக் இல்ல, பெருசா ஒன்றும் லென்த்தி டைலாக்ஸ் தான் இருக்கு.
நீட்டா பேசினாப்ல.
அங்கங்க ஒரு சீன்னாலுமே அந்த ரியாக்ஷனா இருக்கட்டும், இல்ல அந்த ஒரு ரெண்டு டைலாக்னாலுமே நறுக்குன்னு டீசெண்டா இருந்துச்சு.
அது மாதிரி AR ரஹ்மான ஒரு இடத்துல ஒரு மியூசிக் கொடுத்து விட்டாங்க. அந்த dhanush அந்த டைட்டில் தான் வருவாப்புல. அது ஒரு ப்ராப்ளம்ல இருந்து ஒரு காசு பிக்கப் பண்ணிட்டு வர டைம் அந்த இடத்துல வந்து தனியா வராரு, எனக்கு போடுறதுதான் பிளானா இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஒரு AR Rahman ஒரு மியூசிக் கொடுத்தாரு. அது எனக்கு தனிப்பட்ட விதத்துல ரொம்ப
இல்ல நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே அந்த பேஸ் எல்லாம் அடிக்கும் போது டம் டம்ன்ற அந்த வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு.
நம்ம தேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு ஒத்தான மூவி.
ஒருத்தான
ஸோ பார்க்கலாம், ஃபேமிலி ஓரியன்டா எல்லாரும் சேர்த்து பார்க்கணும்னா பார்க்கலாம்.
அவர் சொன்ன மாதிரிதான் நல்ல சிஸ்டம், சவுண்ட் சிஸ்டம்ல பாருங்க. இந்த படத்தை வீட்டுல எப்படி வரும்ன்றது தெரியாது, தியேட்டர்ல பாத்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி அந்த அவர் போட்டிருக்க எஃபர்ட் வந்து தியேட்டர்ல தான் தெரியும், வீட்டுல சொல்ல முடியாது, கஷ்டம்தான்.
எஸ், ஸோ ஆல் ஓவரா சொல்லணும்னா ஃபேமிலி ஓரியன்டா எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு ஃபிலிம் தான். So nice one.
சரி பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
அவ்வளோதான், கட் பண்ணிக்கலாம். எந்திரிச்சு போயிருங்க, கட் பண்ணிருங்க, ஃபேனை போடுங்க.